இந்த பொண்ணை எங்கே கூட்டு வந்திருக்கான்? என்ன பண்ணியிருக்கான்னு தெரியலையே. என்னடா இது, என்ன பண்ணி வச்சிருக்க? நீ ஏம்மா இங்கே வந்து நிற்கிற?
டேய், அவளை எதுவும் சொல்லாதடா.
எதுவும் சொல்லாதண்ணா. நீங்கள் பண்ணி வச்சிருக்க வேலைக்கு எப்படிடா பேசாமல் இருக்க முடியும்? ஏம்மா, அவன் தான் உன்னை அறிவு இல்லாமல் வர சொன்னா நீயும் பைய தூக்கிட்டு வந்திருக்க. இது சரிப்பட்டு வராது, நீ முதல்ல கிளம்பு.
டேய் சத்த சும்மா இருடா. அவளே அப்பனை பறி கொடுத்து நின்றுட்டு இருக்கா. நம்மளை விட்டா அவளுக்கு வேற யாரா இருக்கா?
அவள் அப்பனை பறி கொடுத்ததுனால நீ அண்ணனை இழக்க போறியா? ஏய், நம்மளை வளர்க்கவும் படிக்க வைக்கவும் அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டாரு, அது நீ கொஞ்சமாவது நினச்சி பார்த்தியாடா?
ஏங்க, நான் என்னங்க பண்ணுவேன்? எங்கள் அப்பா இருந்த வரைக்கும் எங்கள் அப்பா வீட்டில் இருந்தேன். இப்போ அப்பாவும் இல்லை. கண்ட பசங்களாம் வீட்டு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஒவ்வொரு நாள் போகிறதும் ஒரே சித்திரவதையாக இருக்குது. ஏங்க, எனக்கு இப்போ கல்யாணம் ஆசைலாம் இல்லைங்க. உங்கள் வீட்டில் ஓரமாக இருந்துக்கிற உங்கள் அண்ணன்கிட்ட மட்டும் கொஞ்சம் பேசுங்க.
இது நல்லா இருக்கே. ஏன் அந்த வீட்டில் நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? இந்த பாரும்மா, நானாக கழுத்து பிடிச்சி வெளில தள்ளுறதுக்குள்ள மரியாதையாக நீயே கிளம்பிடு, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
டேய், உன்னால முடிஞ்சா பேசுடா, இல்லை நானே அண்ணன்கிட்ட பேசிக்கிறேன்.
நீங்கள் அரிப்பு எடுத்து அலையிறதுக்கு அண்ணங்கிட்டையும் பேசுவீங்க, அப்பங்கிட்டையும் பேசுவீங்க.
என்னடா விட்டா ஓவரா பேசிட்டு இருக்க?
என்னால் ஒத்துமையாக இருக்க நீங்கள் பிரிய வேணாம். நான் போகிறேன் எங்கேயாவது.
நீ ஏம்மா போகிறேங்கிற? தாத்தான்னு சொல்லி நான் இருக்கிறேன். நம்ம வீட்டுக்கு போவாமா?